Hi friends, welcome to Bhavani aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான கிராண்ட் பிரைடல் ப்ளவுஸ் தான். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், ஆனால் ப்ரைஸ் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து போட்டு ஒரு 3 இயர்ஸ் ஆகுது இந்த வீடியோஸ்லாம். ஆனால் அப்போ வந்து எனக்கு ப்ரைஸ் சொல்லணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இல்லை. ஸோ அப்படியே வந்து வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுருவேன். ஸோ இப்போ தானே நம்ம இந்த இயர் தானே நம்ம வந்து எல்லா ப்ளவுஸ்க்குமே வந்து ப்ரைஸோடு சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன் பழைய ப்ளவுஸஸ்க்கும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து பழைய ப்ளவுஸ்க்கெலாம் இப்போ நான் சொல்கிறேன். ஆனால் என்னென்னா நான் சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்கே,
நிறைய நம்ம செலிப்ரிட்டிஸ்க்கு போனது எல்லாமே நான் ப்ரைஸ் சொல்கிறேன், யார் யாருக்கெல்லாம் நம்ம போகணுமா அந்த மாதிரி. இது ஒரு செலிப்ரிட்டி தான். ஸோ நம்ம போனது பிக் பாஸில் வந்து நல்லா ஒரு ஃபேமான சிஸ்டர் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் கட் ஒர்க்கு தான் பண்ணேன். இந்த ப்ளவுஸு நான் மொத்தம் 4 பண்ணேங்க. அதை நான் சொல்லவே இல்லை. ஆனால் அந்த பழைய வீடியோவில் அதெல்லாம் உங்களுக்கு வராது. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண ப்ளவுஸு. ஏன்னா இதில் நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ இருந்தாலும் நான் இந்த வீடியோ போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் இந்த ப்ளவுஸே வந்து நான் அடுத்தடுத்து இன்னும் இதே சேம் கலரே ஒன்று போட்டேன். அது வந்து நான் இன்னொரு செலிப்ரிட்டி கொடுத்துட்டேன். அண்ட் இது வந்து இன்னொரு செலிப்ரிட்டி கொடுத்தேன். அண்ட் இதுலேயே வந்து நம்ம கஸ்டமர், அதாவது இந்த டிசைனை பார்த்துட்டு அக்கா இதே மாதிரி தான் வேணும் எனக்கு, இந்த ப்ரைஸில் போதும்க்கா, ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, இதெல்லாம் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் பண்ணித்தாங்கக்கான்னு சொல்லி கேட்டாங்க. அந்த ப்ளவுஸும் இருக்குது. ஆனால் அதுவும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன், ஆனால் ப்ரைஸ் சொல்லலை. இதுக்கு என்ன எவ்வளோ ப்ரைஸ் நான் வாங்கினேன், அதுக்கு என்ன ப்ரைஸ் வாங்கினேன்றதை அந்த வீடியோ போடும்போது நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த வீடியோஸ் எல்லாமே என்ன அப்படின்னா என்னோட கம்ப்யூட்டரில் இருக்கா, என் கம்ப்யூட்டர் கொஞ்சம் ரிப்பேரில் இருக்குது. அதனால என்னால் இருந்து அதுலேருந்து எடுக்க முடியல. இல்லைன்னா அதுலேருந்து ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து இன்னொரு வாட்டி போடலான்னு தான் நான் இருந்தேன், எடுக்க முடியல. ஸோ இதில் நான் நம்மளோட சேனல்லேருந்து டவுன்லோட் பண்ணி தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் வந்து உங்களுக்கு தெரியாது, நான் இந்த ப்ளவுஸே வந்து 3 போட்டது 4 போட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல, இப்போ நான் சொல்லி தான் தெரியுது. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் க்ரியேட் பண்ணி போட்டது இதுதான். எனக்கு வந்து என்னென்னா, சரி இது வந்து ஒரு கஸ்டமருக்காக நான் பண்ணேன், சரிங்களா? ஸோ கஸ்டமருக்கு பண்ணும்போது இதை பார்த்துட்டு என்னை வந்து எல்லாருக்குமே தெரியும், இன்ஸ்டாகிராம்லலாம் ஒரு சரண்யா மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க வந்து எங்கிட்ட ஆரி கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க ஒரு ஸ்டூடெண்ட்டாக. அவங்க வந்து திடீர்னு வந்து பியூட்டிஷியன் கற்றுக்குறாங்க. ஸோ பியூட்டிஷியன் கற்றுக்கும் போது நிறைய கொலாபரேஷன் இருக்குக்கா, எனக்கு ஒரு ப்ளவுஸ் பண்ணித்தர முடியுமான்னு கேட்டாங்க. ஓகே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு போட்டிருந்தேன். ஸோ இதே ப்ளவுஸை நான் இதே கலரில் அவங்களும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. சாரீ ஒன்று அனுப்பி இந்த கலர் வேணும், நம்மளோட பிக் பாஸ் வந்து அந்த ரேமா பசுப்புலட்டியா, அவங்க தான், எனக்கு அந்த பேர் வரல, அவங்களுக்கு பண்ணித்தரணும், அவங்க தான் வந்து நம்ம கொலாபரேஷன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நான் பண்ணித்தரேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு இந்த டிசைனும் பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா சாரியோட கலரும் இதே கலர் தானும் கொடுத்துட்டாங்க எனக்கு. ஒரு 20 நாளுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு கொடுத்துருங்கக்கான்னு சொன்னாங்க ப்ளவுஸு. ஸோ அதே மாதிரி நான் வந்து பண்ணி கொடுத்தேன். இவங்களை உங்களை எல்லாருக்குமே தெரியும், பாக்யலட்சுமியில் வந்திருப்பாங்க. ஸோ இதே மாதிரி நான் பண்ணியிருந்தேன். இதே இவங்க தான் சரண்யா. இவங்க வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் கற்றுக்கிறதுனால என்கிட்ட ஆரி கிளாஸும் என்கிட்ட ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணாங்க. ஆரி வந்து அந்தளவுக்கு முடிக்கல, பேசிக் மட்டும் தான் முடித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பார்க்கும்போது இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் இருந்து நான் கேட்டேன், என்ன சரண்யா கிளாஸ்க்கே வரல, இல்லை பியூட்டிஷியன் போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேப்பா அப்படின்னா உங்களுக்கும் கொலாபரேஷன் போட்டு தரேன், நீங்கள் ப்ளவுஸ் பண்ணி தர முடியுமான்னு கேட்டாங்க. ஓகே பண்ணித்தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி நான் கஸ்டமருக்கு போட்ட ப்ளவுஸை ரெண்டாவது இவங்களுக்கு அதே ப்ளவுஸை போட்டேன். ஆனால் நான் அந்த ப்ளவுஸ் வீடியோ போடல, கஸ்டமருக்கு போட்டது. ஏன்னா இது போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன்று தானே, சேம் கலரில் நான் 2 ப்ளவுஸ் இது மாதிரி 3 ப்ளவுஸ் இதே மாதிரி போட்டேன். ஆனால் 2 ப்ளவுஸ் வந்து 2 செலிப்ரிட்டிக்கு, அதாவது இவங்களுக்கு ஒன்று, இன்னொன்று வந்து இன்னொரு மேம்க்கு. அது நான் நாளைக்கு வீடியோவில் காட்டுறேன், நாளைக்கு ஆமாம் நாளைக்கு வீடியோவில் காட்டுறேன். ஸோ 2 ப்ளவுஸும் வந்து 2 இந்த ஒர்க் வந்து நான் பண்ணியிருந்தேன். இது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம நார்மல் வந்து நம்ம எப்பயும் போல் வந்து கீழே நான் வந்து கட்டு ஒர்க்கு கொடுக்கறதுக்காக ஃபஸ்ட்டே வந்து ஃப்ளவர்ஸு, மேங்கோ அந்த டிசைன்ஸ் எல்லாமே வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அதில் ஃபில்லிங் எல்லாமே கொடுத்து முடித்த பிறகு எங்கெல்லாம் நமக்கு கட்டு ஒர்க்கு தேவையோ அங்கெல்லாம் நான் ஜரிகையில் அவுட்லைன் போட்டு அதை சுற்றி வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடித்த பிறகு தான் நான் வந்து ஹோல்ஸே போட்டேன். ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் கோலில் போட்டிங்க அப்படின்னா சில்கில் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் ஊதவத்தியோ இல்லை கொசுவத்தியோ இந்த மாதிரிலாம் புதுசாக போடுறவங்க ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கே தெரியாமல் லைட்டாக வந்து பட்டு துணியில் பட்டாலும் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்படி பண்ணுங்கள், சால்ட்ரிங் கோல் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதில் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம வந்து எப்பயோ போட்ட வீடியோஸ் அண்ட் கிளாஸ் எடுக்கும் போதும் நம்ம பழைய 10 இயர்ஸ்க்கு முன்னாடி 10-12 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து சால்ட்ரிங் கோல் வச்சு தான் வந்து ஹோல்ஸ் எல்லாமே போடுவோம். காட்டன் கிளாத்தாக இருந்தால் ஊதுபத்தியில் போடுவோம். ஸோ அந்த மாதிரி சரண்யா வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கொடுத்து அனுப்பிட்டேன், கொரியர் பண்ணி அனுப்பிட்டேன். அவங்க வந்து எனக்கு கொலாப் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. மேமோட வீடியோ அண்ட் மேமோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் இதில் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு நான் கஸ்டமர் கிட்ட என்ன ப்ரைஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து நான் சொல்லியிருந்தேன் 3 இயர்ஸ் ஆகுது போட்டு. ஏன்னா நம்ம இந்த ஒர்க் வந்து போட்டு 3 இயர்ஸ் ஆகுது. நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் 3 இயர்ஸ் இருக்கும். ஸோ அப்போ போட்டது தான் இந்த ப்ளவுஸு. அப்போ கஸ்டமருக்கு அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி போட்டேன். ஸோ அந்த டிசைனை நான் காமிச்சேன். சரி இதையே போட்டுருங்க, இந்த கலரும் மேட்ச் ஆகிடுது, இந்த ஒர்க்கும் மேட்ச் அழகாக இருக்குது, இதையே போட்டுருங்கன்னு சொல்லவும் ஓகே நான் இதையே வந்து போட்டுட்டேன். இதே டிசைனு நான் சொன்ன மாதிரி 4 போட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு நான் கஸ்டமர் கிட்ட வாங்கின ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சொல்கிறது 15,000 நான் வாங்கியிருந்தேன்.
15,000 ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு 3 இயர்ஸ்க்கு இப்போது இன்னொரு பொண்ணுக்கு நான் போட்டு கொடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுத்தேன் அந்த பொண்ணுக்கு. அந்த ரெட் கலர், அது வந்து ரெட் கலர் மேங்கோ போட்டிருப்பேன். இது வந்து பீச் கலர், அது ரெட் கலர் மேங்கோ. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் போடும்போது அதோட ரேட் சொல்கிறேன். இப்போ இது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் வந்து ரெண்டாவது போட்டேன். ஏன்னா இதே ப்ளவுஸ் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. ஆனால் அதில் இந்த டீட்டெயில் நான் சொல்லியிருக்க மாட்டேன், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. நான் இந்த ப்ளவுஸ் வந்து இத்தனை போட்டேன் அப்படிங்கிறத. Same colour, same pattern, same thread, 3 blouse இதே மாதிரி நான் போட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமருக்கு, அண்டு செகண்ட் வந்து நம்ம ரேஷ்மா சிஸ்டருக்கு, அண்டு தேர்ட் வந்து இன்னொரு செலிப்ரிட்டிஸ்க்கு. ஸோ அவங்களுக்கும் வந்து நான் வீட்டுக்கே நேராக போயிட்டு அவங்களுக்கும் பார்த்து கொடுத்தேன். அவங்களும் இந்த ப்ளவுஸ் வந்து செம்மையாக இருந்ததுன்னாங்க. நான் இந்த கிளாத் எல்லாமே சில்க் காட்டன், இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற காட்டன் ஹவுஸில் போத்தீஸ் மாதிரியே கிடச்சிது. ஸோ அங்கேயே போய் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு தான் நான் டக்கு டக்கு டக்குன்னு போட்டேன். ஸோ இப்போ இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கஸ்டமர் கிட்ட 15,000 வித் ஸ்டிச்சிங்கோடு வாங்கியிருந்தேன். ஸோ 15,000 ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிற சொல்லுங்கள். கட்டாயமாக ஒர்த்து தாங்க. ஏன்னா இதே டிசைன் அவங்க பொட்டிக்கில் போய் கேட்டதுக்கு 18,500 கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி ஸ்டிச்சிங்கோட 15,000 பண்ணி கொடுத்தேன். அடையாறில் வந்து ஒரு பொட்டிக்கில் போய் கேட்டிருக்காங்க, அவங்க வந்து 18,500 சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. ஆனால் இது நீங்கள் இப்போ ஊர்லலாம் போடுறீங்க அக்கா, இங்கெல்லாம் வந்து 15 கொடுக்கறதே அதிசயம்க்கா, 10 கொடுப்பாங்க இல்லை 9 கொடுப்பாங்கன்னு சொல்லலாம், இருக்கலாம் மேபி. ஆனால் சென்னையில் பொறுத்த வரைக்கும், அதுவும் நாங்கள் இருக்கிற Thiruvanmiyur ஒரு பீக்கான ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சு 15,000 இது கம்மிங்க. ஓகேங்களா? ஏன்னா இது கட்டு ஒர்க்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கேலப் டிசைன் அண்ட் லோடிங் நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். மாங்காக்குள்ளே லோடிங் கொடுத்துருக்கோம், அண்டு சுகர் பீட் லோடிங் கொடுத்துருக்கோம், அண்டு த்ரெட் லோடிங் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இது எல்லாமே வந்து வேலை தாங்க, உங்களுக்கு சும்மாலாம் கிடையாது. அதனால் ஒர்க்கு நம்ம டெய்லி வந்து ஒரு ஒரு செலிப்ரிட்டி பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். எனக்கு நடுவில் நடுவில் நிறைய வேலை இருந்தது. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ வந்து தொடர்ச்சியாக போட முடியல. ஒரு நாள் விட்டு அப்படி போடுற மாதிரி இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நிறைய ப்ளவுசஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ அது எல்லாமே தொடர்ந்து உங்கள் கூட கூடிய சீக்கிரத்தில் நான் போடுறேன். அண்டு முக்கியமாக நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், அண்டு ஸ்டேட்டஸில் கூட நம்ம கமெண்ட்ஸு எப்போ தான் அந்த peacock parrot design, sorry parrot forest type வந்து இப்போ போட்டிருக்கேன் இல்லையா, 5D work, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். அது வந்து எல்லோரும் கேட்குறாங்க ஆர்வமாக. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அந்த ஒர்க்கு நான் போடுவேன். அண்ட் அவங்களோட ரிசப்ஷனுக்கு நான் போன வீடியோவும் போடுவேன். எல்லாமே உங்களுக்கு அவங்க ஃபேமிலி இது நான் எத்தனை ப்ளவுஸ் தைச்சனோ, இப்போ 5 தைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அண்ட் அந்த 5யும் முடியட்டும். ஆல்ரெடி வந்து ஒரு 8 முடிச்சிருக்கேன். அந்த 8 இது ஒரு 5 டோட்டலாக அவங்க ஃபேமிலி எல்லா ப்ளவுசஸுமே உங்கள் கூட தான் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வேறு யார் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்? வித் ப்ரைஸோட, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ப்ரைஸ் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒர்த் இல்லை அதிகம்னு சொல்கிறவங்களும் இருக்கீங்க. அதிகம் சொன்னாலும் ஓகே தான், நோ ப்ராப்ளம். என்னை பொறுத்த வரைக்கும் இது இங்கே ஒர்த்து தான். ஏன்னா ஸ்டிச்சிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனுக்கெல்லாம் இங்கே 1000 1500 வாங்குறாங்க. டி நகர்லாம் போனீங்கனாலும் அந்த ரேஞ்சு தான். நான் வந்து இதுக்கு ஸ்டிச்சிங் எப்பயும் போல் 750 தான். பேலன்ஸ் இருக்கிறது நம்ம 14,000 வருமா? ஸோ 14,250 வருமா? அவ்வளோதான். ஸோ டோட்டலாகவே வந்து நான் ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து 15,000 தான் ஸ்டார்டிங் அந்த கஸ்டமருக்கு நான் பண்ணி கொடுத்தது. 3 இயர்ஸ்க்கு 3 இயர்ஸ், அதை 3 இயர்ஸ் ஆகுது இந்த ஒர்க்கு வந்து நான் போட்டு. ஸோ அப்போ பண்ணி கொடுத்தது. இப்போ என்ன ஒரு 1500 எக்ஸ்ட்ரா வச்சு வாங்குவேன். அப்போ 15னா இப்போ 16,500 வாங்குவேன். இதான் என்னோடய ரேட்டு. ஸோ இந்த ரேட்டு வந்து உங்களுக்கு ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ரேட்டுக்கு 16,500 வாங்குவேன். 3 இயர்ஸ்க்கு முன்னாடி 15 வாங்கினேன், அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி ரேட்டுக்கு 16,500 சொல்லியிருந்தேன். இதுக்கும் அதுக்கும் என்ன ஓகேவான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ போகிறதுக்கு லேட் ஆச்சுன்னா திட்டாதீங்க, தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் அந்த பேரட் வீடியோ கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். அந்த ஃபேமிலி இது ஃபுல் வீடியோ நான் சொல்லி சொல்லி போடுவேன். ஸோ நீங்கள் பாருங்கள். அண்ட் ப்ரைஸோடு உங்கள் கூட நான் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். அது இல்லாத இன்னொரு ஃபேமிலி இதுவும் லைனை நமக்கு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு இன்னொரு சூப்பராக சந்திக்கிறேன்.